ஒரு அடர்ந்த காட்டில் சின்னஞ்சிறு எலி ஒன்று வசித்தது. அது உருவத்தில் சிறியதாக இருந்தாலும் அறிவில் மிகவும் பெரியது. ஒரு நாள் தன் குடும்பத்திற்காக உணவு சேகரித்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்தது. வழியில் ஒரு பெரிய யானை பாதையை மறைத்து தூங்கிக் கொண்டிருந்தது. அதன் குறட்டை சத்தம் காடே அதிரும்படி இருந்தது. எலியால் அந்த பக்கம் போக முடியவில்லை. யானை அண்ணா, கொஞ்சம் எழுந்திருங்கள், நான் வீட்டிற்கு போக வேண்டும் என்று எலி தன் சின்ன குரலில் கூறியது. ஆனால் அதன் சத்தம் யானையின் காதுக்கு எட்டவில்லை. பிறகு எலி தன் முழு பலத்தையும் கொண்டு யானையின் காலை தள்ள முயற்சி செய்தது. ஆனால் ஒரு பெரிய மலையை தள்ளுவது போல இருந்தது. யானை ஒரு அங்குலம் கூட நகரவில்லை. எலி சோர்ந்து போய் உட்கார்ந்தது. என்ன செய்வது என்று தெரியவில்லை. அப்பொழுது அதன் கண்ணில் ஒரு நீளமான கூர்மையான புல் தென்பட்டது. எலி அந்த புல்லை எடுத்துக்கொண்டு யானையின் மீது ஏறியது. அதன் பெரிய உடம்பில் ஏறுவது ஒரு மலை மீது ஏறுவது போல் இருந்தது. மெதுவாக நடந்து யானையின் தும்பிக்கையின் நுனியை அடைந்தது. பிறகு தன் கையிலிருந்த புல்லை எடுத்து யானையின் நாசிக்குள் விட்டு மெதுவாக குடைந்தது. உடனே யானைக்கு ஒரு பெரிய தும்மல் ஏற்பட்டது. அந்த பெரிய தும்மலில் எலி தூக்கி எறியப்பட்டது. அருகில் இருந்த மென்மையான இலைகளின் மேல் பாதுகாப்பாக விழுந்தது. தும்மலால் எழுந்த யானை என்ன நடந்தது என்று தெரியாமல் விழித்தது. அது எழுந்ததால் பாதை தானாகவே திறந்தது. எலி குழப்பத்தில் நின்ற யானையை கடந்து தன் வீட்டிற்கு வேகமாக ஓடியது. அன்று அது புரிந்து கொண்டது, பலத்தால் சாதிக்க முடியாததை புத்தியால் சாதிக்கலாம் என்று. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்தான். குழந்தைகளே, இந்த கதையிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, சாதிக்க வல்லவன் பலத்தால் மட்டுமல்ல புத்தியாலும் சாதிக்கலாம் என்று.